கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் 1 கொரிந்தியர் 15:57. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அன்புக்குரியவர்களே, நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு ஜெயத்தை தருவேன், உன் தோல்விகளை உன்னை விட்டு மாற்றுவேன். பல்வேறு சூழ்நிலைகளிலே தோல்வியடைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து துவண்டு போய் இருக்கிறீர்களோ, இனி எனக்கு ஜெயம் இல்லை என்று புலம்பி அழுது கொண்டு இருக்கிறீர்களோ, இதோ ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவானவர் உங்களுக்கு முன்பதாய் செல்லுகிறார். உங்கள் பாரங்களை எல்லாம் மாற்றுகிறார், உங்கள் பாதைகளை சுவை பண்ணுகிறார். ஜெய கிறிஸ்து முன்னே போகிறதுனால சாத்தான் வழியிலே நிற்க முடியாது. மந்திரங்களும் சூனியங்களும் செய்வினைகளும் அந்த பாதையிலே நிற்க முடியாது. அவர் ஜெய கிறிஸ்துவாய் முன்னேறி செல்கிறார். அவருக்கு பின்னால செல்லுகிற நாம் நிச்சயமாய் ஜெயத்தை சுதந்தரிப்போம். தோல்வி தோல்வி என்று துவண்டு கிடக்கும் தேவ பிள்ளைகளே, எழுந்திருங்கள். இந்த நாள் நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு, சமாதானத்தோடு, மகிழ்ச்சியோடு வாழும் நாளாக துவங்கிவிட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கலங்காதிருங்கள். ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஜெய கிறிஸ்துவாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். ஜெயம் கொடுக்கிற எங்கள் தேவனே, இப்பொழுதும் ஜெயம் பெற்றுக்கொள்ள முடியாமல் தோற்று கிடக்கிற மக்கள் மேல ஜெய கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்படுகிறது. அவர்கள் கரத்தை பிடித்து ஜெயத்தின் பாதையிலே நடத்தி செல்வதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது மன அளவில் இருக்கிற எல்லா சோர்வுகளும் மாறி இப்பொழுதே ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் ஜெய கிறிஸ்துவால் உருவாக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.